Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த உடல் நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு ஒன்பது நாட்களுக்கு விடுமுறை, சற்று முன்பு தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஊடகத்தலங்களில் வெளியாகியுள்ளது. ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை மந்த் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு இருக்குது. இந்த ஜூலை மந்த் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த ஆகஸ்ட் மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்பது நாட்கள் பள்ளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரிகளுக்கு விடு விடுமுறை என்பது வந்து பார்த்திங்கன்னா இருக்கின்றது. அதன் அடிப்படையில் ஊடகத்தலங்களில் வெளியான தகவல், ஸோ சற்று முன்பு வெளியான தகவல், ஆகஸ்ட் மாதம் பள்ளிகளுக்கு ஒன்பது நாட்கள் விடுமுறை. ஜூலை மாதம் இன்னும் பதினோரு நாட்களில் முடிவடைய உள்ள நிலையில் ஆகஸ்ட் மாதத்தில் மொத்தம் ஒன்பது நாட்கள் பள்ளிகளுக்கு விடுமுறை வருகிறது. அதன்படி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆகஸ்ட் நான்கு, பதினொன்று, பதினெட்டு, இருபத்தைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. இதே போல் ஆகஸ்ட் மூணு, பதினேழு, முப்பத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை விடுமுறை. இதை தவிர ஆகஸ்ட் பதினைஞ்சு சுதந்திர தினம், ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி கோகுலாஷ்டமி என இரண்டு நாட்கள் அரசு பொது விடுமுறை. இதனால் ஆகஸ்ட் மாதம் மொத்தம் இருபத்தி ரெண்டு நாட்கள் பள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை வந்து பார்த்திங்கன்னா கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்பது நாட்கள் ஆகஸ்ட் மாதத்தில் விடுமுறை வந்து விடப்படுகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா government holiday, Sunday holiday, Saturday holiday இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை விடப்படுகிறது. ஸோ ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா போகிறதே நமக்கு தெரியாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பள்ளி மாணவர்கள் உங்களுடைய பொது தேர்வுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. ஏன்னா இந்த டைம் வந்து பப்ளிக் எக்ஸாமினேஷன் எந்த டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுவோம், எப்போ நடத்துவோம்னு சொல்லி டேட்டை வந்து ரிலீஸ் பண்ணல. அதனால் எப்போ வேணாலுமே வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மந்தில் பப்ளிக் எக்ஸாமினேஷன் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. அதனால் அதுக்கேற்ற மாதிரி ப்ரீ பிளான்ட்டாக வந்து தொடர்ந்து வந்து உங்கள் எக்ஸாமினேஷனுக்கு எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஜெக்டில் ஒரு பத்து டூ மார்க் படித்து படித்து எழுதி பாருங்கள். ஸ்லோ லேர்னர்ஸ் அப்படி நீங்கள் படித்தாலே போதும், கண்டிப்பாக அதான் பப்ளிக் எக்ஸாம் கேட்பாங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ வர ஆகஸ்ட் மாதம் பள்ளிகளுக்கு ஒம்பது நாட்கள் விடுமுறை. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.